இரண்டு தினங்களாக மூணாறில் நடைபெற்று வந்த மாவட்ட பால் விவசாயிகளுக்கான சங்கமம் நிறைவு பெற்றது. பால் வளர்ச்சித்துறை அமைச்சர் சிஞ்சுராணி நிறைவு தினத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தை துவக்கி வைத்தார்.
மாவட்டத்தில் பால் விவசாயிகளை கூடுதலாக முன்னிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற லட்சியத்தோடுதான் பால் விவசாயத்துறை மாவட்டத்தில் பால் விவசாய கூட்டுறவு சங்கங்களுடன் இணைந்து மூணார் லட்சுமி பால் விவசாய சங்கத்தின் தலைமையில் பல்வேறு பஞ்சாயத்துகள், மில்மா, விலங்கு பாதுகாப்புத்துறை, கேரளா ஃபுட்ஸ், பால் விவசாய கூட்டுறவு சங்கங்கள் மாவட்டத்தில் வேறு பல நிலையங்களையும் உட்படுத்தி மூணாறில் இரண்டு நாள் பால் விவசாய சங்கமம் நடத்தியது. சங்கமத்தின் பாகமாக அரசிடமிருந்து நூறு நாள் நிகழ்ச்சியை உட்படுத்தி பால் விவசாய திட்டத்திற்கு துவக்க விழாவும் பால் வழங்கும் ஏடிஎம்மின் திறப்பு விழாவும் நடைபெற்றது. இதன் பாகமாக டைரி எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கருத்தரங்கும் பால் விவசாயிகளை ஆதரிக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. பால் விவசாயத்துறை அமைச்சர் சிஞ்சுராணி பொதுக்கூட்டத்தை துவக்கி வைத்து உரையாற்றினார்.
പല പശുക്കളും മരണപ്പെടുമ്പോൾ ഇൻഷുറൻസ് ഇല്ലാത്തതിൻ്റെ പേരിൽ പലപ്പോഴും അവർക്ക് പണം കിട്ടുന്നില്ല. നമ്മൾ അവസാനം ആശ്രയിക്കുന്നത് നമ്മുടെ ഗവൺമെൻറ് തന്നെ ചില സ്കീമുകൾ, നമ്മുടെ മിൽമയുടെ തന്നെ ചില സ്കീമുകൾ, മിനിമം ഇതൊന്നുമില്ലാത്ത ആൾക്കാർക്ക് ഒരു പതിനയ്യായിരം രൂപ വെച്ച് കൊടുക്കുവാൻ, മിൽമ ഒരു പശുവിന് പതിനയ്യായിരം രൂപ വെച്ച് അങ്ങനെ അവർക്ക് നാൽപ്പത്തി അയ്യായിരം രൂപ വരെ കൊടുക്കാം, അങ്ങനെ കൊടുക്കുന്നുണ്ട്. നമ്മുടെ ഡിപ്പാർട്ട്മെൻറ്റ് വലിയ തുക നമുക്ക് കൊടുക്കാൻ പറ്റാത്തൊരവസ്ഥയിലേക്ക് നമ്മൾ പോവുക. അതുകൊണ്ട് ഒരു സമഗ്ര ഇൻഷുറൻസ് പദ്ധതി കേരളത്തിൽ കൊണ്ടുവരുവാൻ വേണ്ടിയിട്ട് ഞങ്ങൾ കേന്ദ്രത്തിന് അപേക്ഷയും കൊടുത്ത് കാത്തിരിക്കുകയാണ്. നമ്മുടെ അക്കൗണ്ടൊക്കെ മേടിച്ചിട്ടുണ്ട്. അപ്പോൾ ഏകദേശം അമ്പത്തി ഏഴ് കോടി രൂപയാണ് ഞങ്ങൾ പ്രതീക്ഷിക്കുന്നത്. അങ്ങനെ വരുമ്പോൾ അതിൻ്റെ നാൽപ്പത് ശതമാനം പണവും കേരളത്തിലെ ഗവൺമെൻറ് മാറ്റിവെക്കേണ്ടി വരും. നിങ്ങളുടെ ക്ഷീര കർഷകരുടെയും ഒരു ഒരു ചെറിയ പണം മേടിച്ചുകൊണ്ട് ഒരു സമഗ്ര ഇൻഷുറൻസ് പദ്ധതി കേരളത്തിൽ കൊണ്ടുവരുവാനുള്ള ബഹു എന്താണ് ബൃഹത്തായ ഒരു പദ്ധതിക്ക് ഞങ്ങളിപ്പോൾ തുടക്കം കുറിക്കുകയാണ്.
தேவிகுளம் எம்எல்ஏ அட்வொகேட் ராஜா பொதுக்கூட்டத்திற்கு தலைமை வகித்தார். எம்எல்ஏக்களான எம் எம் மணி, வாலூர் சோமன், மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் கே டி பினு, மில்மா பிரதிநிதிகள், லட்சுமி பால் விவசாய சங்க தலைவர் குருசாமி, பல்வேறு பஞ்சாயத்து அங்கத்தினர்கள், அதிகாரிகள், அரசியல் கட்சி தலைவர்கள், பால் விவசாய சங்க அங்கத்தினர்கள் போன்றவர்கள் பங்கெடுத்தனர். பால் விவசாய திட்டத்திற்கு இடம் கொடுத்த கண்ணன்தேவன் ஹில்ஸ் பிளான்டேஷன் கம்பெனியை நிகழ்ச்சியில் ஆதரித்தனர். சங்கமத்தில் சிறந்த பால் விவசாயிகளுக்கான பல்வேறு அவார்டுகளும் வழங்கப்பட்டன. News bureau, Munnar.